MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
அனைவருக்கும் வணக்கம். இயக்குனர் சிம்புத்தேவனுடைய இயக்கத்துல நடிகர் yogibabu கதை நாயகனாக நடித்து வெளிவந்திருக்கிற படம் போட்டு. yogibabu ஒரு நகைச்சுவை கதாநாயகன், சிம்புத்தேவன் நகைச்சுவை இயக்குனர். ரெண்டு பேரும் சேர்ந்தா நிச்சயமாக ஒரு முழு நீள நகைச்சுவை படம் தான் எடுத்து வச்சிருப்பாங்க. போட்டுன்னு இருக்கு, நெய்தல் கதைன்னு இருக்கு, உள்ள கடலுக்குள்ள நடக்கக்கூடிய சம்பவங்கள் தான் படத்தினுடைய கதை போல இருக்கு, அதுக்குள்ள ஒரு முழுக்க காமெடியா இருக்கும் அப்படின்னு போனா, யோகி பாபுவை கதை நாயகனாக வைத்துக்கொண்டு சமகால அரசியலை வரலாற்றோடு ஒப்பிட்டு 1943க்கு போய் வச்சு செஞ்சிருக்காரு சிம்புத்தேவன். அதாவது யாருடைய மனதையும் இந்த படத்துல புண்படுத்தலை, ஆனா எல்லாருடைய மனதுக்குள்ளேயும் பல்வேறு கேள்விகளுக்கான பதிலையும் பல கேள்விகளையும் கேட்டிருக்காரு சிம்புத்தேவன். ஒரு இயக்குனராக, ஒரு படைப்பாளியாக சிம்புத்தேவனுடைய இயக்கத்துல இதுவரைக்கும் வெளிவந்த படங்கள்ல இது ஒரு ஆகச்சிறந்த படைப்புன்னு சொல்லலாம். சொல்ல போனா இந்த படத்தினுடைய ஒரு வரி கதை என்ன தெரியுமில? வந்தவெல்லாம் சேர்ந்து சொந்தவனை விரட்டுவது. அதாவது இந்த நாட்டுக்கு வந்தவெல்லாம் சேர்ந்து சொந்த மக்களை விரட்டுவது. வெள்ளைக்காரன் வந்து இந்தியர்களை விரட்டினா, இந்தியாவில் கூடிய பல பேர் சேர்ந்து தமிழர்களை விரட்டுறாங்க. தமிழ்நாட்டில் இருந்து பல பேர் சேர்ந்து சென்னையில் போய் வந்துட்டு சென்னை மக்களை அழிக்கிறாங்க இல்லையா? ஒவ்வொருத்தனும் வெளியிருந்து வந்தவன் அந்த நிலத்தை எப்படியெல்லாம் அழிக்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய ஒரு வரி கதை. அதை ஒரு 2.5 மணி நேர திரைப்படமாக முழுக்க முழுக்க கடலுக்குள்ள, இப்போ லைஃப் ஆஃப் பைன்னு ஒரு படம் வந்துச்சு, பெரிய பட்ஜெட்டு. ஆனால் அந்த படத்துக்கு இணையாக மிக குறைந்த பட்ஜெட்டில் எனக்கு தெரிஞ்சு 2.5 மணி நேரத்தில் ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் மட்டும் தான் தரையில் படம். மீதி ஒரு 2.25 மணி நேரம் முழுக்க முழுக்க கடலில் படமாக்கப்பட்டிருக்கு. அதிலும் ஒரு போட்டு, அதில் 9 பேர் பயணப்படுறாங்க. 9 பேரும் 9 வகையான சித்தாந்த பின்னணி கொண்டவங்க, 9 வகையான கருத்தியல் பின்னணி கொண்டவங்க, 9 வகையான குணாசியம் கொண்டவங்க. அப்படிப்பட்ட வெவ்வேறு சித்தாந்தங்கள் இல்லை வெவ்வேறு பின்னணி, வெவ்வேறு கொள்கைகள் கொண்ட ஒருத்தங்களை டிராவல் பண்ண வச்சா என்ன நடக்கும், அவங்களுக்குள்ள நடக்கிற சுவாரஸ்யமான மிக கடுமையான உரையாடல் தான் ஒட்டுமொத்தமான படம். இதுல குமரன் அப்படிங்கிற ஒரு மீனவர் கதாபாத்திரத்தை சென்னையினுடைய பூர்வகவாசியாக yogibabu. அவர் yogibabu எந்த இடத்துலையுமே இது நம்ம நடிகர் yogibabu, நகைச்சுவை நடிகர் yogibabu அப்படின்லாம் தெரியல. குமரன் அப்படிங்கிற அந்த மீனவர் கதாபாத்திரத்துல முழுமையாக வாழ்ந்திருக்காரு. சென்னை பூர்வகுடி மக்களுடைய வலியை தாங்கி கொண்டு அவர் பேசுற வசனங்களை அத்தனையும் நம்மை யோசிக்க வைக்கிறது, நம்மளை சிந்திக்க வைக்கிறது, நம்மளை சங்கடப்பட வைக்கிறது, நமக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்குது. yogibabu பேசுற வசனம் படத்துல ஒன்று உண்டு. நான் அங்கே தான் இருக்கிறேன், நீங்க இங்கிருந்து வர்றீங்க, வந்து ஒரு 10 வருஷம் ஒரு வீடு கட்டுறீங்க, நான் அப்படியே அதே மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஒரு 50 வருஷம் கழிச்சு திருப்பி நீங்கள் உங்கள் குடும்பம் எல்லாத்தையும் கூட்டு வந்து தெருவுக்கு கூட உங்கள் பேரை வச்சுட்டு போயிடுறீங்க, ஆனால் நாங்கள் அப்படியே தான் இருக்கிறோம், இப்போ எங்களை தூக்கி வெளியே போட்டுட்டீங்க அப்படின்றாங்க. அதாவது இன்னைக்கு சென்னையில் கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டின்னு சொல்லி சென்னை பூர்வகுடி மக்கள் எப்படி வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத இந்த படத்தின் ஊடாக, அதாவது 1943 நின்றுக்கிட்டு இப்போ இருக்கிற அரசியலை பேசுகிற துணிச்சல் சிம்புத்தேவனை தாண்டி யாருக்கும் வராது. இது மாதிரியான வழிகளை வந்து வடசென்னை பேசியது. ஆனால் அது வேற ஒரு கோணத்தில் பேசியது. ஆனால் இது ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரா, நக்கலா, நையாண்டியா, அதுக்குள்ள வழியை கடந்து சிம்புத்தேவன் பேசியிருக்காரு யோகி பாபுடைய ஊடாக. அதில் யோகி பாபு கலக்கியிருக்காப்புல. அந்த கடலுக்குள்ள ஒரு படகோட்டியாக, ஒரு மீனவனாக அவர் வந்து பேசுகிற ஒவ்வொரு வசனங்களும் சாதாரணமாக அதில் ஒரு ரொம்ப நக்கலாக சொல்லுவார், உனக்கு என்ன இவ்வளோ முடி இருக்கு, ஏன் உனக்கு முடியலன்னு காண்டா அப்படிம்பாரு. ஒரு சீரியஸான கட்டம், சீரியஸான கட்டத்தில் கூட யோகி பாபுவால் மட்டும்தான் காமெடி பண்ண முடியும். இந்த படத்தினுடைய மிகப்பெரிய பலம் எப்படின்னா, பில்டிங் இருக்கு, தூண் வேணும் இல்லையா, பேக் போன் மாதிரி, அதுக்கு எம்எஸ் பாஸ்கர். எம்எஸ் பாஸ்கர் சமகாலத்தில் இந்த ஒரு 10 ஆண்டு காலத்தை எடுத்துட்டோம்னா அவருடைய ஒவ்வொரு படங்கள்லையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் தனித்த உடல் மொழி, தனித்த வசன உச்சரிப்பு, தனித்த முக பாவனை, எல்லாத்துக்கும் அவர் தனியாக தயாரிப்பார். இயக்குனர் சொல்வதை தாண்டி அவர் தனிச்சு தயாரித்து வருவார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த கதாபாத்திரத்தை ஏற்றுக்கொண்டு நடிப்பவர் வந்து எம்எஸ் பாஸ்கர். அவர் இந்த படத்தில் உண்மையிலே அந்த முத்தையா அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் மிரட்டி தள்ளியிருக்காரு. இடைவேளைக்கு பிறகு அவர் பேசக்கூடிய வசனங்கள் அத்தனையும் திரையரங்கில் கைத்தட்டு அள்ளும். அதை தாண்டி பல பேருக்கு பல கேள்விகளுக்கான பதிலை முத்தையா என்கிற கதாபாத்திரத்தின் ஊடாக, எம்எஸ் பாஸ்கர்ங்கிற கதாபாத்திரத்தின் ஊடாக சிம்புத்தேவன் விளக்கியிருக்காரு. ஒரு காட்சியில் ஒரு வடநாட்டு சேட்டு மாதிரி சாம்ஸ் நடிச்சிருக்காப்புல. ஏற்கனவே வந்து இந்த அரையன் 305 கடவுள் வந்து அவருக்கு ஒரு நல்ல கதாபாத்திரத்தை சிம்புத்தேவன் கொடுத்தாரு. அதுக்கு பிறகு ஒரு சிறந்த கதாபாத்திரம் பஜன்லால் சேட்டு அப்படிங்கிற கதாபாத்திரம். அப்போ அவர் சொல்லுவார், இந்தியாவுக்கு வெள்ளைக்காரன் வந்தாங்கன்னு சொல்லி அவர் ஒரு நாடகம் மாதிரி போட்டு காட்டுவார் அந்த போட்டுக்குள்ள. அப்போ அவர் சொல்லுவார், அந்த வெள்ளைக்காரனை விரட்டுறதுக்கு தான் ஒரு வீரன் வந்தான், அவன் யார் தெரியுமா, அவன் தான் மங்கள் பாண்டே அப்படிம்பாரு. மங்கள் பாண்டேன்னு சொன்னோடனே நான் என்னடா, சிம்புத்தேவன் வரலாற்று புரிதல் கொண்டவர், மங்கள் பாண்டேக்கு முன்னாடி இந்த நிலத்துல இந்திய விடுதலைக்காக எத்தனையோ பேர் போராடி இருக்காங்க, அவங்க பேர்லாம் சொல்லாம மங்கள் பாண்டேன்னு சொல்லி சிம்புத்தேவனே சொல்றாரு அப்படின்னு யோசிக்கும் போதுதான் அப்ப அந்த முத்தையாங்கிற கதாபாத்திரம், எம்எஸ் பாஸ்கர் கதாபாத்திரம் தடுக்கும். மங்கள் பாண்டே தான் போராடினாரா அப்படிங்கும்போது நிறுத்தியா அப்படின்னு சொல்லி அவர் நிப்பாட்டிடுவார். அதுக்கு பதில் சொல்ற மாதிரி இடைவேளைக்கு பிறகு எம்எஸ் பாஸ்கர் அந்த ராஜஸ்தான் சேட்டு பஜன்லால் சேட்டு சாம்ஸ் கிட்ட பேசுவார். இங்க வரலாறு எல்லாருமே தலைநகரில் உட்காந்துக்கிட்டா உங்க இஷ்டத்துக்கு உங்க வரலாறு எழுதுவீங்களா? மங்கள் பாண்டேக்கு முன்னாடியே இந்த நிலத்துல வெள்ளக்காரன் எதிர்த்து புலித்தேவன், மருதுபாண்டி, தீரன் சின்னமலை, அழகுமுத்துக்கோனு, சுந்தரலிங்கம், வேலு நாச்சியார், பழசிராஜா, இப்படி பல பேர் போராடிருக்காங்கன்னு சொல்லி எல்லா வட தென்னிந்தியாவில் போராடிய அத்தனை பேருடைய வரலாற்றையும் நீங்க மறைச்சிருக்கீங்க, இவ்வளவு பேர் போராடி இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்பொழுது எங்களுடைய தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுடைய படையில நான் இருக்கிறேன்னு சொல்லி அதுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் காட்டு வர்றாங்க. 3 பேர் இருக்கிறோம், ஒருத்தர் வந்து ராஜன் அப்படிங்கிற கதாபாத்திரம், இன்னொன்று சேனாதிபதி அப்படிங்கிற கதாபாத்திரம். இதுல இந்தியன் படத்தையும் அந்த நாள் படத்துல சிவாஜி கணேசன் வந்து ஒரு சிஐடியா நடிச்சிருப்பாரு. அவரும் ஐஎன்ஏல அவர் ஒரு கதை ஒரு ஐஎன்ஏல இருந்தப்போ நடிச்சிருப்பாரு. அதாவது இந்தியன் நேஷனல் ஆர்மி, இந்திய தேசிய ராணுவம், சுபாஷ் சந்திர போஸுடைய இந்திய தேசிய ராணுவத்துல அவர் ஒற்றர் பிரிவில் இருந்ததாக அந்த நாள் படத்துல சிவாஜி கணேசன் நடிச்சிருப்பாரு. அந்த மூணையுமே இந்த படத்துல ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி சிம்புத்தேவன் கொடுத்திருக்காரு. படத்துக்குள்ள கதை, திரைக்கதை என்பதை தாண்டி வசனத்தால் சிம்புத்தேவன் வாழ்ந்திருக்கார். அவ்வளவு ஒரு வரலாற்று புரிதல் இருந்தால் மட்டும்தான் இது போன்ற படங்கள் எடுக்க முடியும். ஏன்னா சின்னதாக பேசுனாலும் யாருடைய மனதையாவது புண்படுத்திடும். சின்னதாக பேசினா கூட யாராவது சண்டைக்கு வந்துருவாங்க. ஆனால் அவர் யாரையுமே வந்து காயப்படுத்தணும்னு நினைக்கல. ஆனால் காயப்படுத்தாம வரலாறை உண்மையை சொல்லணும், தமிழர்களுடைய வரலாறை சொல்லணும், அதன் ஊடாக எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுப்பணும்னு சொல்லி சிம்புத்தேவன் ரொம்ப பிளான் பண்ணி அது ப்ரீ ப்ரொடக்ஷன், இந்த ப்ரீ ப்ரொடக்ஷனில் பெரிய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. பெரிய தேடல் இருந்திருக்குது, பெரிய வரலாற்று புரிதல் இருந்திருக்கிறது. அதனால தான் இப்படி ஒரு படைப்பை அவர் வந்து கொடுக்க முடிஞ்சிருக்கு. 2 மணி நேரம் கடல், 2 மணி நேரம் கடலுக்குள்ள வெறும் வசனத்தால் மட்டும் ஓட்டிட முடியுமானா இசை. ஜிப்ரான் வந்து இந்த படத்தில் மிரட்டி தள்ளியிருக்காரு. ஒரு நெய்தல் கதை, அதுக்குள்ள ஒரு சஸ்பென்ஸ் இருக்கு, அதுக்குள்ள ஒரு த்ரில்லர் இருக்கு, அதுக்குள்ள ஒரு ஹியூமர் இருக்கு, அதுக்குள்ள வந்து ஒரு ஒரு அழுகை இருக்கு, ஒரு கண்ணீர் இருக்கு, ஒரு கோபம் இருக்கு, ஒரு வருத்தம் இருக்கு, ஒரு தேடல் இருக்கு. எப்படி இந்த படம் ஒரு அடுத்த கட்டத்துக்கு என்ன போக போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் தன்னுடைய இசையின் ஊடாக, பின்னணி இசையின் ஊடாக ஜிப்ரான் மிகச்சிறப்பான ஒரு பணியை பண்ணியிருக்காரு. அதே போல படத்தினுடைய மிக முக்கியமான பணியை செஞ்சிருக்கிறவர் ஒளிப்பதிவாளர். ஒரு இயக்குனர் நினைக்கிறத படமாக்குற மிக முக்கியமான பணி ஒளிப்பதிவாளர், கேமராமேன் தான் இருக்கு. சினிமாட்டோகிராஃபியை பொறுத்தளவில் மாதேஷ் மாணிக்கம் இந்த படத்துல மிகச்சிறப்பான ஒரு பணியை செஞ்சிருக்காரு. ஒரு முழுநீள கடல் படம், முழு போட்டுக்குள்ள மட்டுமே நடக்குது, வேற எங்கேயுமே கவனத்தை வந்து சிதறடிக்க முடியாது. மக்களுக்கு போர் அடிச்ச கூட 2 மணி நேரம் ஒரே இடத்த பார்த்துட்டு இருந்தா மக்களுக்கு போர் அடிச்சிருவான். ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாம், 15 நிமிஷம் பார்க்கலாம் கடலை. 2 மணி நேரம் கடலே பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னா அதுக்குள்ள நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை அழகாக காட்டியிருக்காரு. பறவைகள் பறந்து போறதா இருக்கட்டும், போட்டுக்குள்ள இருக்கிற சண்டையா இருக்கட்டும், ஒரு மொத்தமே ஒரு 10 அடி போட்டு அதுக்குள்ள 9 பேர் இருக்காங்க, அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டை சச்சரவு எல்லாத்தையும் ஒவ்வொருத்தரையும் அழகாக காட்டியிருக்காரு, கடலையும் அழகாக காட்டியிருக்காரு. ரொம்ப சிறப்பாக சிம்புத்தேவன் நினைச்சதை முழுமையாக படமாக்குனதுனால தான் இந்த படம் இன்றைக்கு கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதெல்லாம் இருக்கட்டும்பா, படத்தினுடைய கதை என்ன அப்படின்னா 9 வெவ்வேறு பின்னணியை கொண்டவங்க ஒன்னா பயணிச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த படத்தினுடைய கதை. 1943 காலகட்டத்தில் ஜப்பான் வந்து மெட்ராஸ் மாகாணத்தில் குண்டு போட போகுது அப்படிங்கிற ஒரு செய்தி பரவுது. இதை கேள்விப்பட்டு யோகிபாபுவும் அவங்க பாட்டியும் உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிற நிலைமையில ஒரு முகாமில் தம்பியை காப்பாற்ற போறாங்க. அங்கே முடியல, உடனே இதை உயிரை காப்பாற்றலான்னு சொல்லிட்டு போட்டில் ஏற போறாங்க. இந்த போட்டு அவங்களுடைய போட்டு, அவங்க போட்டை தப்பிச்சு போகலான்னு பார்க்கும்போது இந்த போட்டை பார்த்துட்டு ஒரு 6 பேர் அந்த போட்டை நோக்கி ஓடி வராங்க, எங்களையும் காப்பாத்துங்கன்னு சொல்லி. அதுல தெலுங்கு பெண்ணாக மதுமிதா நிறைமாத கர்ப்பிணியா இருக்காங்க, அவங்களுடைய பையன், அவங்க 2 பேரும் அந்த போட்டில் ஏறுறாங்க. அதே போல நூலகர் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு முத்தையா, அவர் தேனியை பூர்வீகமாக கொண்டவர்னு சொல்லி அறிமுகப்படுத்தாரு. MS Bhaskar அவர் ஏறுறாரு. அதே போல சாம்ஸ், நான் ஒரு பஜன்லால் சேட்டு ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜஸ்தானை பூர்வீகமாக கொண்ட சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு சேட்டு அவரும் ஏறுறாரு. அப்புறம் ஒரு ஐயங்கார் கதாபாத்திரத்தை, பிராமண கதாபாத்திரத்தில் சின்னி ஜெயந்தும் அவருடைய மகன் கௌரி கிஷன், அவங்க 2 பேர் ஏறுறாங்க. அப்புறம் ஒரு மலையாள இஸ்லாமியர் கதாபாத்திரத்தில் சாரா யூடியூபர் இருக்கார் இல்லையா, அவரு இந்த இதுல ஏறாரு. அவர் வந்து தன் தலைவர் ஜின்னாவை பார்க்க போறேன் அப்படின்னு அவர் வர்றாரு. அதே போல இடையில அந்த போட்டை மறிச்சு கடலுக்குள்ள ஒரு ஆபத்துல உயிருக்கு போராடிக்கிட்டு கூடிய ஒரு வெள்ளைக்கார கதாபாத்திரம் இர்வின் அப்படிங்கிற கதாபாத்திரம் இந்த வண்டியில இருக்குது. ஒரு வெள்ளைக்காரன், ஒரு பிராமணர், ஒரு தேனியை பூர்வீகமாக கொண்ட ஒருத்தர், அப்புறம் ஒரு சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஒரு மீனவர் குமரன் யோகி பாபா அவங்க பாட்டி, அப்புறம் வந்து ஒரு வடநாட்டுக்காரர், ஒரு மலையாள இஸ்லாமியர், இவங்க எல்லாம் சேர்றாங்க. அதாவது பல்வேறு மொழி பேசக்கூடிய, பல்வேறு இன பின்னணி கொண்ட, பல்வேறு கருத்தியல் பின்னணி கொண்டவங்க ஒன்றா ஏறுறாங்க. இதில் வெள்ளைக்காரனும் ஏறுறான். போட்டு கடலுக்குள்ளே போயிட்டே இருக்கு. இது இவங்களுக்குள்ள ஒன்று ஒன்றா வாதங்கள் நடந்துகிட்டே இருக்கு. யார் பெரியவன், நீ சிறியவன் அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கிற சாதி மத சிக்கல்களை உடைச்சு தள்ளியிருக்காரு சிம்புத்தேவன் இந்த உரையாடல் மூலமாக. அதை காட்சி மூலமாக ஒரு கருத்தை உடைக்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் உரையாடல் மூலமாக இப்போ டிவியில் நம்ம டிபேட் பார்க்குறோம், பல்வேறு பின்னணி கொண்டவங்க, ஒரு திமுக, ஒரு அதிமுக, ஒரு காங்கிரஸ், ஒரு பாஜக, ஒரு நாம் தமிழர், 5 பேர் உட்காந்துட்டு ஒரு டிபேட், ஒரு கருத்து, 5 பேருக்கும் வேறு கருத்து. ஆனால் ஒரு பொது சிந்தையை 5 பேர் எப்படி அணுகுறாங்க, ஒரு நீட் பிரச்சனையை 5 பேர் எப்படி அணுகுறாங்க, அதே மாதிரி இந்த சுதந்திர பிரச்சனையை 5 பேர் எப்படி அணுகுறாங்க, வெள்ளைக்காரன் குறித்து இந்த 5 பேருக்கும் இந்த 6-7 பேருக்குமான பார்வை எப்படி இருக்கு அப்படிங்கிறத இன்னைக்கு நடக்கிற சமகால அத்தனை சிக்கலுக்குமான தீர்வையும் இந்த பிரச்சனையும் அன்னைக்கு இருந்து சொல்லியிருக்காரு. அதான் சிம்புத்தேவனுடைய ஸ்டைலு. புலிகேசி படத்துல பெப்சி அக்காமாலா அப்படிங்க, அக்காமாலா கப்சின்னு சொல்லி இந்த பெப்சி கோகை வந்து அந்த காலகட்டத்திலே பேசுற மாதிரி இருப்பார். அதே போல இன்னைக்கு மனிதர்கள்லாம் சோம்பேறியா மாறி வீட்டுக்குள்ளே கிடக்கும்போது தான் இந்த சாப்பாடு கொண்டு வருவானுங்க, நக்கி டொமேட்டோ அப்படிங்கிற பேரில் வந்து கொடுப்பானுங்க. அப்போ மனிதர்கள்லாம் சோம்பேறியான வீட்டுக்குள்ளே வந்து கொடுக்க மாதிரியான ஆயிரம் சொல்லி இன்னைக்கு எப்படி வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு உணவை வாங்கி சாப்பிட்ற ஒரு காலம் உருவாயிடுச்சு அப்படிங்கிறத நக்கலாக பதிவு பண்ணியிருக்காரு சிம்புத்தேவன். மனுஷன் யாரையுமே விட்டு வைக்கலையா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, யாரையுமே விட்டு வைக்கல. இந்துக்களால தான் பார்த்தீங்கன்னா காந்திக்கே பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன கேரக்டர் சொல்லும். அது ஏன் சிம்புத்தேவன் அந்த இடத்துல வச்சாருங்கிறது நமக்கு அரசியல் புரிஞ்சா மட்டும்தான் அந்த வசனத்துடைய உண்மைத்தன்மையை உணர முடியும். இந்துக்களால் மட்டும்தான் காந்திக்கு பாதுகாப்புங்கிற வசனம் மட்டும் இருக்கு, நம்ம இதுல எதுவுமே குறை சொல்ல முடியாது. ஆனா உண்மையான என்ன, அதே ஒரு இந்துவாக இருந்தக்கூடிய கோட்சே தான் காந்தியை சுட்டு கொன்னார் அப்படிங்கிறது வரலாறு. அதை சிம்புத்தேவன் சொல்லலை. ஆனா அதுக்குள்ள செய்தி இருக்கும். நேருவும் காந்தியுமே மாத்துவாங்கறா, நாம எவ்வளவு நம்மெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லி போற போக்குல எல்லா உண்மைகளையும் ஒரு நையாண்டி போல கடத்தி பல பேருடைய முகத்திரையை கிழிச்சு எரிஞ்சிருக்காரு சிம்புத்தேவன். அதே போல படத்துல கலைஞர் கருணாநிதி அவருடைய முரசொலி ஓராண்டு ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வரும். ஈவே ராமசாமி வந்து தனிநாடு கேட்டு காந்தி ஜின்னா வழியில் ஈவே ராமசாமி வந்து தனி திராவிட நாடு கேட்டு போராட இருக்கிறார் என்ற அறிவிப்பு வந்திருக்கிறது அப்படின்னு ஒரு வானொலி செய்தி வரும். இப்படி அந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் தலைவர்கள் வந்து இருந்தாங்க, எப்படிலாம் இருந்தாங்க, என்னென்னலாம் சிந்திச்சாங்க, என்னெல்லாம் யோசிச்சாங்க, எந்த மாதிரியான முழக்கங்களை முன் வச்சாங்க அப்படிங்கிற போற போக்கில் ஒரு பேக்ரவுண்ட் செய்தியா சிம்புத்தேவன் கடத்திருக்காரு. புலிகேசி படத்துல அரசியல் இருந்தது. காலையில் 9 மணிக்கு வருவது, மாலை 6 மணிக்கு சென்று விடுவது, இடையில் 1 மணி நேரம் உணவு இடைவெளி வேற. கேட்டால் அரசாங்க உத்தரவு என்று வெளியே பீட்டிக் கொள்வது. அல்லக்கை முண்டமே, ஒழுங்காக வேலை பார்ப்பவர் கூட உன்னை பார்த்து கெட்டு போறா என்று எப்படியெல்லாம் அரசு ஊழியர்கள் வந்து இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிறத அவர் சாதாரணமாக கடத்திருப்பார். இந்த மன்னர்களை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறான், நீ மக்கள்கிட்ட போய் இறங்கி பாரு, அப்போ தான் உன்னை பற்றி உனக்கு தெரியும். நீங்கள் அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு நல்லாட்சி கொடுக்கணும்னு நம்புறவங்களுக்கு கீழே மக்கள் என்ன நினைக்கிறான்னு தெரியாது இல்லையா? அதை புலிகேசி படத்தில் கடத்திருப்பார். ஒரு பொதுவுடைமைவாதியா, ஒரு கம்யூனிசம் சித்தாந்தம் அவர்கிட்ட இருக்கும், ஒரு பொதுவுடைமை சித்தாந்தம் சிம்புத்தேவன் இருக்கும். ஆனால் இந்த படத்தில் என் மண், என் மக்கள், என் உரிமை, என்னுடைய நிலம், இது எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, எப்படி வந்தவெல்லாம் சேர்ந்து சொந்தவனை இந்த நிலத்துல விரட்டுறான், விரட்ட முயற்சிக்கிறான், எப்படி பிரிவினைவாதத்தை உருவாக்குறான், எப்படி மதத்தையும் சாதியும் வச்சு அரசியல் பண்றான் அப்படிங்கிறத நெத்தி பொட்டில் அடிச்சார் போல சொல்லியிருக்காரு. கொஞ்சம் அரசியல் புரிந்து கொண்டவர்களுக்கு இந்த படம் நல்லா புரியும். அரசியலே தெரியாதவங்களுக்கு இந்த படம் அரசியலை கற்றுக் கொடுக்கும். எம்எஸ் பாஸ்கருடைய அந்த கேரக்டர், முத்தையா கேரக்டர் சொல்லும், 20 வருஷமா மதத்தை வச்சுக்கிட்டு மக்களை பிரிச்சிடலான்னு சொல்லி ஒரு கிழட்டு பையன் இந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் வரும். அவர் யாரை சொல்றாருங்கிறது அந்த காலகட்டத்தில் சார்ஜ் மன்னனை தான் அவர் சார்ஜ் பண்றாரு. ஆனால் அது இன்னைக்கு மதத்தை வைத்துக்கொண்டு மக்களை பிரிக்கக்கூடியவர்களுக்கும் பொருந்தும். அதை வெளிப்படையாக சிம்புத்தேவன் சொல்லலை, நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அண்டர்ஸ்டுட்டுமாங்களா? அப்படி இந்த படத்துல பல அண்டர்ஸ்டுட் இருக்கு. இந்தியா ரெண்டா பிரிஞ்சிட்டா ராஜஸ்தான் எந்த பக்கம் போகும் அப்படின்னு சொல்லி அந்த பஜன்லால் சேட்டு கேரக்டர் சாம்ஸ் கேட்பாரு. அது நகைச்சுவையா இருந்தா கூட அவங்க எப்படி சிந்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை வச்சுட்டு நீங்கெல்லாம் சவுத் இந்தியன் அப்படிம்பாரு. ஆமா, இங்கேயே நாங்கள் தண்ணிக்கும் கரண்டுக்கும் சண்டை போட்டுருக்கோம், இல்லை சவுத் இந்தியன் சொல்லி எம்எஸ் பாஸ்கர் போற போக்கில் 1943 நடக்குது. ஆனால் இந்த இன்னைக்கு நடக்கிற அரசியலை அன்னைக்கு பேசுறாரு. அதுதான் சிம்புத்தேவனுடைய ஸ்டைலு. நாங்களே தண்ணிக்கு கரண்டுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மதத்தை வச்சு பிரிப்பீங்க, நாளைக்கு வந்து மொழியை வச்சு எங்களை அடிப்பீங்க அப்படின்னு சொல்லி இந்தி திணிப்புல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்தையும் மொத்தமாக பேசி முடிச்சிருக்காரு. இதுவரைக்கும் அந்த சிம்புத்தேவன் படங்கள்ல பேசப்பட்ட அரசியலை விட இந்த படத்துல முழுமையான தமிழர்களுக்கான அரசியலை பேசியிருக்காரு. பேசி முடிச்சுட்டு கடைசியா ஒரு கிளைமாக்ஸில் யோகிபாவை பார்த்து ஒரு கேரக்டர் கேட்கும், சரி எங்களுக்காக நீ உதவி பண்ணியிருக்கிற, உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, என் ஊரை அப்படியே எனக்கு திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லும். உண்மையிலே அந்த இடத்துல கைத்தட்ட தோணலை, கண்ணீர் தான் வந்தது. இந்த படத்தினுடைய சிறப்பு காட்சி அண்ணன் சீமான் அவரோடு வந்து பார்த்தபோது அண்ணன் சீமான் சொன்னாங்க, இது தமிழ்ல ஒரு வித்தியாசமான முயற்சி என்பதை விட இந்த மக்களுக்காக, இந்த செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, கண்ணகி நகர், இந்த மக்களுக்காக போராடிய ஒருத்தனா நான் சொல்றேன், இது ஒரு தமிழ்ல ஒரு ஆகச்சிறந்த படைப்பு, ஒவ்வொரு தமிழர்களும் உலக தமிழர்களும் கொண்டாட வேண்டிய படைப்புன்னு சொன்னாங்க. உண்மையிலே இந்த படம் நிறைய விவாதங்களை உருவாக்கும், நிறைய விமர்சனங்களை உருவாக்கும், பல பேருக்கு மனசுல காயம் ஏற்படும், பல பேருக்கு மனசுல இருக்க காயத்துக்கு மருந்து போடுறதுக்கும் போட் அனைவரும் கொண்டாட வேண்டிய ஆகச்சிறந்த படைப்பு.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.